நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு ஆப்பு, சசிகலாவினுடைய திட்டம் படுதோல்வி, நீண்ட நாள் சபதமும் நாசமானது. உங்க எல்லாருக்கும் தெரியும், சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்த்து இப்பெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போய் நான் ஒட்டுமொத்த அதிமுகவினரும் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுற்றுப்பயணம் கிளம்பி இருக்கிறாங்க. ஸோ சசிகலா பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட்டாக பேட்டியளிக்கின்ற போது, நான் அதிமுகவை தொண்ணூறு சதவீதம் ஒருங்கிணைத்துட்டேன், இன்னும் பத்து சதவீதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் உக்காந்துக்கிட்டே தொண்ணூறு சதவீதம் அதிமுக ஒருங்கிணைத்த சசிகலா அவர்கள் ஏன் பத்து சதவீதத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் போய் சுற்றுப்பயணம் செய்யணும்? ஸோ சசிகலா அவர்களுடைய திட்டம் என்ன படுதோல்வி, நீண்ட நாள் சபதம் எப்படி நாசமாச்சு, அதோட பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் எப்படி ஆப்பு, இது எல்லாம் தாண்டி சசிகலா அவர்களிடத்துல ஏகப்பட்ட கேள்வியை கேட்க வேண்டியதாக இருக்குது. எல்லாவற்றையும் முழுசாக பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சசிகலா அவருடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணம் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் அவர்கள் விமர்சனம் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சிறையிலிருந்து வந்ததிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் வீட்டில் இருந்துக்கிட்டு ஆடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. என்னுடைய ஆளுமை எப்படி தெரியுமா என்று சொல்லிவிட்டு புரட்சி தலைவருடனும் அம்மா அவர்களுடனும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புபடுத்தி தன்னுடைய ஆளுமை பற்றி பேசி தீர்த்தாங்க. பிறகு ஆதரவாளர்களை நான் சந்திக்கின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் ஆன்மீக பயணம் போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி அரசியல் விட்டே போறேன்டா சாமி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சசிகலா அவர்கள் வீட்டில் இருந்து எட்டு ஆண்டு காலம் செய்த எந்த விதமான வேலையும் அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை. அதுவும் ஜெயலலிதா அவருடைய சமாதியில ஓங்கி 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 அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணாங்க. ஆனா அந்த சபதம் எட்டாண்டு காலத்துக்கு பிறகும் நாசமாக தான் போச்சு. வீட்டில் இருந்து யார் யார் இடத்தெல்லாம் தூது விட முடியுமோ அவங்ககிட்டலாம் வந்து தூது விட்டு அதிமுக தலைமைக்கு என்னை ஏத்துக்குங்க, நீங்களே வந்து முதலமைச்சராக இருந்துருங்க, ஆனால் நான் கட்சிக்குள்ள இருக்கணும், கஷ்டப்பட்டு சொத்து எக்கச்சக்கமாக கடுக்குது, ஆனால் அந்த ஒட்டுமொத்த சொத்தும் கரைஞ்சிடும் போல இருக்குது, அவன் கேஸ் போடுறான், அவன் முடக்கிறான், அதிமுகக்குள்ள வந்தாதான் எனக்கு என்னால் அதெல்லாம் காப்பாற்ற முடியும், தயவு செய்து என் அதிமுகக்குள்ள சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூது விட்டு பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. கடைசியில் தொண்ணூறு சதவீதம் கட்சியை இணைச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன சசிகலா அவர்களால் எந்த விவரத்தையும் வெளியே சொல்லவே முடியலை. என்ன விவரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் தொண்ணூறு சதவீதம் இணைத்தேன்னு சொன்னீங்களே, யாரை யாரையெல்லாம் வந்து இணைச்சிருக்கிறீங்க? இந்த கட்சி இணைப்புக்கு யார் யாரை சந்திச்சிங்க? இல்லை உங்களிடம் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன? தொண்ணூறு சதவீதம் இணைத்ததாக கட்சியை சொல்லியிருக்கீங்களே, அவங்கள என்னைக்காவது ஒன்று கூட்டி நான் தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு காட்டியிருக்கீங்களா? ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க இல்லையா, அப்படி சுற்றுப்பயணம் போன பிறகு ஒட்டுமொத்த மக்களும் இல்லை அதிமுக தொண்டர்களும் சசிகலா பின்னாடி ஆரவாரத்துடன் வரணும்னு வச்சுங்களேன், இவங்க தொண்ணூறு சதவீதம் கட்சி இணைச்சதை காட்டணுமா இல்லையா? சரி, தொண்ணூறு சதவீதம் கட்சி இணைச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க? எடப்பாடியுடன் இணைய போறாங்களா? அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எண்டு கார்டு போட்டாரு, நோ, இனி சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள கிடையாது அப்படின்ட்டாங்க. அதுவும் is master voice என்று சொல்லப்படுகின்ற ஆர் பி உதயகுமார் அவர்களை வச்சு அந்த சமுதாயத்தை சார்ந்த சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேள்வி கேட்டு, இனி சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் கறந்த பால் எப்படி மடி போகாதோ, கருவாடு எப்படி மீனாகாதோ, அதே போன்று சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த முக்குலத்தோர் சமூகத்தை வச்சு அவங்க சம்பாதிச்சது போதாதா? இனியும் முக்குலத்தோர் சமூகத்து மக்களை ஏமாத்தணுமா? அதுக்காக சுற்றுப்பயணம் என்ற போர்வில சுற்றுலா போனோமா அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று அதுக்கு முந்தின நாளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர் பி உதயகுமார் அவர்கள் பெரிய பேட்டியே கொடுத்துட்டாரு. ஏன்னா ஜெயலலிதாவுடன் வந்து அதிகார மையத்தில் இருந்த சசிகலா அவர்கள் இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? இந்த மக்கள் வறுமையில் அல்லவா இருக்கிறாங்க. இன்னைக்கு சசிகலா பற்றியும் முக்குலத்தோர் சமூகத்தை பற்றியும் ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் நாம சொன்னோம் இல்லையா, சசிகலா திட்டம் படுதோல்வி என்று சொல்லிட்டு அந்த திட்டத்தை இங்க பேச வேண்டியதா இருக்குது. ஏன்னா சசிகலா பொறுத்த வரைக்கும் நான் டிடிவி தினகரனையும் நான் சந்திக்க மாட்டேன், பன்னீர்செல்வத்தையும் சந்திக்க மாட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அதுக்கு ஒரு காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் பன்னீர்செல்வத்தையோ டிடிவி தினகரனையோ சந்தித்தோம்னு வச்சுங்களேன், நம்ம முக்குலத்தோர் வட்டத்துக்குள்ள அடங்கிடுவோம். அதிமுக என்பது சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி. அதனால நாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தையோ டிடிவி தினகரனையோ வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க கூடாது. மூணு பேரும் ஒரே ஜாதிக்காரங்க ஒன்றா சேர்ந்துட்டாங்கப்பா, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு யாருக்கு என்ற கேள்விதான் எழும், இவங்கெல்லாம் முக்குலத்தோருக்கான தலைவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாளும் இந்த பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அதே சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகமானது டிடிவி கிட்டையும் கிடையாது, பன்னீர்செல்வத்தையும் கிடையாது கிடையாது, என்கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்னு நிரூபிக்க சுற்றுப்பயணம் போயிட்டாங்க.
அந்த சுற்றுப்பயணத்துடைய விவரத்தை சுருக்கமாக சொல்கிறேன். காலையில் தொடங்குறவங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சுற்றுப்பயணம் போகிறாங்க. ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யோசனை இருக்கும். முதல் விஷயம், இரவனும் பகலனும் பார்க்காம ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகம் என்னதான் வந்து சந்திக்கிறாங்க, என்னை பார்க்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு. இரண்டாவது, முக்குலத்தோர் மக்களை தான் ஒருங்கிணைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், சசிகலா அவர்கள் எங்கே போனாலும் சரி மூன்று தலைவர்களுக்கு மாலை எடுக்கிறாங்க. முதல் எம்ஜிஆர், இரண்டாவது ஜெயலலிதா, மூன்றாவது தேவர் சிலைக்கு. ஸோ நல்லா தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சா? இத்தனை நாளும் நாம் வந்து முக்குலத்தோருடைய தலைவராக அடையாளப்படக்கூடாது, எல்லாருக்குமான தலைவராக அடையாளப்படணும். அதனால் நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பன்னீரும் டிடிவியும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடாது என்று இத்தனை நாளும் திட்டம் வச்சுருந்தாங்க. அந்த திட்டம் படுதோல்வி அடைஞ்சு கடைசியில் முக்குலத்தோர் சமூகமாவது என் பின்னாடி இருக்குதுன்னு காட்டி எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்தி அதிமுகக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு டிடிவினுடைய பழைய டெக்னிக்கலு, பன்னீர்செல்வத்துடைய பழைய டெக்னிக்கலை இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லோருக்குமான தலைவர் என்ற பிம்பமானது சசிகலா இடத்துல உடஞ்சி போய் இருக்கிறது. சரிப்பா, எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ கவுண்டருடைய தலைவராக அறியப்படுகின்றாரு. இதை சசிகலா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பல முறை பேட்டியில் சொல்லிட்டாங்களே. அவங்க சிறையிலிருந்து வந்த பிறகு அமைதியாக இருந்தாங்க. ஆனால் எப்போ பத்திரிகையாளர் சந்திச்சாங்களோ அப்பவே சொல்லிட்டாங்க, ஒரு கட்சி ஒரு சமூகத்துக்குள்ள போறதை நான் விடமாட்டேன், இது அனைவருக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டாங்களே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போ கவுண்டர்களுக்கான தலைவராகத்தானே அதிமுக பார்க்கப்படுகிறது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அனைவருக்குமான கட்சியை கொண்டு வந்து நிறுத்துகின்ற போது, இப்போ ஏகப்பட்ட மக்கள் பிரச்சனையை கொட்டி கிடக்கின்ற போது மக்களுக்கானவற்றை ஒரு பெரிய கட்சி பேச வேண்டிய இடத்துல அதிமுக கவுண்டர்களுக்கா அல்லது முக்குலத்தோருக்கா என்ற விவாதத்தை சசிகலா அவர்கள் கிளப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, எடப்பாடி பழனிசாமி கவுண்டர்களுக்கான தலைவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் பெரிய முன்னணி ஊடகத்தெல்லாம் உட்காந்திங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அடையாளத்தை தான் கொடுக்க பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இங்கே கவுண்டர்களுக்கான தலைவராக இருந்தா அவர் இந்த திருச்சியை தாண்டி கீழே இருக்கக்கூடிய எந்த தென் மாவட்டங்களுக்கும் போகவே மாட்டார். அவர் வட மாவட்டங்கள், கிழக்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களோடு நின்றுட்டு இருப்பார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக சில முடிவுகளை எடுத்திருக்கின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு ஒரு சமூக ரீதியான ஒரு அடையாளத்தை கொடுப்பாங்க, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அதிமுகவில் யாரெல்லாம் சரிப்பட்டு வரலையோ அவங்கெல்லாம் நீக்கு, அவங்கெல்லாம் அதிமுகவுக்கு வேணாம் என்று துணிச்சலான முடிவெடுத்து உடனே தெரிஞ்சுக்கலாம். நாம் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா எப்படி முடிவெடுத்தாங்களோ, எம்ஜிஆர் எப்படி முடிவெடுத்தாங்களோ அப்படி முடிவெடுக்கிறாரு. எந்த சாதின்னு பார்க்க மாட்டார். அந்த சாதி வாக்கானது இவரை நீக்கிட்டா நமக்கு கிடைக்காது என்ற எண்ணம் இருக்காது. அதை பற்றிலாம் கிடையாது. அதிமுக சாதி அடையாளங்களை வச்சோ இல்லை மத அடையாளங்க வச்சோ எப்போதும் வாக்கு கேட்டது கிடையாது. அதனால் மத ரீதியாக எவன் பேசினாலும் சரி, இல்லை மத ரீதியாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாலும் சரி, அவனை கட்சியிலேருந்து நீக்கணும்னு முடிவெடுத்துட்டா நீக்கிடுவார் எடப்பாடி பழனிசாமி. சாதி ரீதியாக அடையாளம் போடா சாமி நீ வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக தூக்கி அடிக்கிறார். இது தனக்கு எந்த அடையாளம் வந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த அடையாளத்தில் கிடையாது, வர வர எல்லாம் மாறிடும் அப்படின்றது அவருடைய எண்ணம். இன்னைக்கு சசிகலா பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தை பற்றி பேசாமல் இருந்து இன்னைக்கு சமுதாயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதனால தான் நம்ம சொன்னோம், இன்னைக்கு அந்த சமுதாயத்துடைய வாக்குகளுடைய பின்புலத்தில் ஒளிந்து கொண்டிருந்த பன்னீர்செல்வத்துடைய அரசியல் வாழ்வையும் காலி பண்ணிட்டாங்க, டிடிவியினுடைய அரசியல் வாழ்வையும் காலி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நெஞ்சம் வந்து பன்னீர்செல்வம் பக்கமும் டிடிவி பக்கமும் முக்குலத்தோர் சமூகம் இருந்தது. இன்னைக்கு சசிகலா தான் எல்லாமே அப்படின்னு நிரூபிக்க சுற்றுப்பயணம் போயிட்டாங்க. இது பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி அன்றி எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சசிகலா இடத்துக்கு ஆர்பி உதயகுமாரையும் பன்னீர்செல்வத்தினுடைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்லூர் ராஜு அவர்களையும் கொண்டு வந்து நிறுத்த பார்க்கிறார். ஏற் அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேருக்கு வந்து பெரிய முக்கியத்துவமே கொடுத்து வச்சிருக்கின்றார். இந்த மூன்று பேரால முப்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அடையாளப்பட்டிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற ஒரே ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிமுக பெயரை பயன்படுத்தி ஆட்சியாளர்கள் பின்னாடி உக்காந்துக்கிட்டு அவங்க அடித்த கொள்ளை போதாதா, முக்குலத்தோர் சமூகத்தில் அவங்க முன்னேறி வந்தது போதாதா, அதனால் அடுத்த கட்ட தலைவர்கள் முக்குலத்தோர்லேருந்து வரணையா, மூணு பேர் வெளியே போகிறதுனால முப்பது பேர் வெளியே வந்திருக்காயா, அதனால் இந்த முப்பது பேரும் உங்களுடைய நல்வாழ்வுக்காக பாடுபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முக்குலத்தோருடைய அடையாளமாக முன்னேறி வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல தலைவர்களை பேட்டி அளிப்பது, இரண்டாவது சுற்றுப்பயணம் போகிறது, மக்களை சந்திப்பது, மக்கள் மக்கள் பிரச்சனைக்காக அவங்க வச்சே போராடுவது என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட விஷயங்களை சசிகலாவுக்கு மாற்றாக, அதே மாதிரி பன்னீருக்கு மாற்றாக, டிடிவிக்கு மாற்றாக அங்கே ஆட்களை வளர்த்துக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு அதனுடைய வளர்ச்சி தெளிவாக தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது தெளிவாக தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு அதிமுகவில் குழப்பம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழகத்தில் பல முக்கிய பிரச்சனைகள் இருக்குது. அந்த முக்கிய பிரச்சனைகளை எதையுமே வந்து ஊடகம் பேசாமல் சசிகலாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சசிகலா என்கின்றவர்கள் யார்? அவங்க அரசியலில் நேரடியாக ஈடுபட்டிருக்கின்றார்களா? சசிகலாவால் இந்த தமிழகத்துக்கு என்ன லாபம்? சசிகலா பேசுவதனால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க போதா? சசிகலா சுற்றுப்பயணம் போவதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வளர்ச்சி அடைய போதா?
இல்லை சசிகலா யாரை சந்திக்கிறாங்க? சசிகலா சந்தித்தவர்கள் அதிமுகவில் பொறுப்பில் இருக்கிறாங்களா? அதிமுகவில் பொறுப்பில் இருந்தால் அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து சசிகலா சந்தித்ததை பற்றி சொல்கிறாங்களா? சசிகலா சந்திப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமை மாற்றம் ஏற்படுமா? இல்லை சசிகலாவுடைய சுற்றுப்பழ சுற்றுப்பயணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றம் ஏற்பட போதா? இல்லை சசிகலா அவர்கள் வந்து அதிமுக தலைமை ஏற்க போகிறாங்களா? சசிகலா வந்து அதிமுக ஒருங்கிணைக்க போவதனால ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் என்ன நடக்க போகுது? அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் தலைமையில் இருக்குது என்பதை தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் உறுதி செய்துவிட்ட பிறகு அதிமுக பலவீனப்படுத்த போறாங்களா, அதிமுகவா பலப்படுத்த போறாங்களா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஆனால் சசிகலா பொறுத்த வரைக்கும் சுற்றுப்பயணத்தில் மூன்று விஷயங்களை முக்கியமாக கையில் எடுக்கிறாங்க. ஒன்று, கட்சி என் தலைமையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து நிரூபிக்க பார்க்குறாங்க, அதற்காக நாடகம் நடத்துகிறாங்க. இரண்டாவது, திமுகவை என்னை விட வந்து கேள்வி கேட்பது யாரு, திமுகவை என்னை விட உறுதியாக எதிர்ப்பது யாரு, அந்த ஸ்ட்ராட்டஜிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுக்கிறாங்க. மூன்றாவது, ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனை என்னை தாண்டி அதிமுக தலைவர் இருக்காங்க பாருங்க, அந்த தலைவர்களுக்கு கூட தெரியாதுங்க, எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைமைக்கு நான் தான் தகுதியானவங்க அப்படின்னு வந்து நிரூபிக்கிறாங்க. மூன்றாவதாக, அம்மா ஆட்சி எப்படி இருந்தது, எடப்பாடியாருடைய ஆட்சி எப்படி இருந்தது, அதோட திமுக ஆட்சி எப்படி இருந்தது, ஸோ நான் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த விஷயங்கள் ஒட்டு மொத்தமாக சசிகலா அவர்கள் மக்களிடையே பேசிட்டு வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு சசிகலா பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக ஆட்சியினுடைய கண்ட்ரோலை அவங்க தான் கையில் வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா அரசு ஊழியர்களில் இருந்து அடிமட்ட விவசாயிகள் வரைக்கும் அதிமுகவில் என்னவெல்லாம் செய்து கொடுக்கப்பட்டது என்ற விஷயம் வரைக்கும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. சாலையிலிருந்து விமான போக்குவரத்து வரைக்கும் போக்குவரத்து துறையை சும்மா பிச்சு உதறாங்க. ஸோ தொழில்துறையில் இருந்து இங்கே தொழிலாளர் நலன் வரைக்கும் சசிகலா அவர்கள் அடித்து தும்சம் பண்ணுறாங்க. ஸோ இதிலிருந்து நன்றாக தெரிகிறது, ஜெயலலிதா அவர்களை முன்ன நிறுத்திட்டு இந்த சசிகலா அவர்கள் பின்னாடி இருந்து ஆட்சியை இழக்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஜெயலலிதா அவர்கள் இறக்கின்ற வரைக்கும் இதெல்லாம் கண்டதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு என்ன செஞ்சீங்க, அந்த மக்களை அழிச்சது தான் மிச்சம். இல்லை இன்னைக்கு அதிமுகவில் அடையாளங்களாக பல முக்குலத்தோர் தலைவர் இருந்தாங்க, அவங்க சோழியெல்லாம் முடிச்சிங்க தெரியுமா? இன்னைக்கு பன்னீர் டிடிவி தினகரனுடைய சோழி எப்படி முடிச்சிங்களோ அந்த மாதிரி பல பேருடைய சோழியை முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்டெல்லாம் விட்டுருக்கிறாங்க. சசிகலா மோர் டேஞ்சரஸ் தெரியுமோ திமுகவை விட அப்படின்றத குறிப்பால் உணர்த்திருக்கின்றார். ஸோ அந்த அரை நிமிட வீடியோவும் பார்த்துருங்க.
இன்னும் ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன். புரட்சித் தலைவரோடும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடும் அரசியல் பயணத்திலே நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக, மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளாக மக்கள் செல்வாக்கோடு களப்பணி ஆற்றி வந்த அன்றைக்கு ஐயா எஸ் டி எஸ் அவர்களிடமிருந்து தொடங்கி ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள், அதைத் தொடர்ந்து ஐயா கருப்பசாமி பாண்டியன் அவர்கள், ஐயா காளிமுத்து அவர்கள், அழகு திருநாவுக்கரசர் அவர்கள், சேடப்பட்டி முத்தியா அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், துரை தன்ராஜுடைய தகப்பனார் ஐயா துரை துரைராஜ் அவர்கள், ஆமா பரமசிவம் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் போன்ற இன்னும் பல தலைவர்கள் அம்மா காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானதற்கு யார் காரணம்?
இது அரசியல் குழப்பங்களுக்காக செய்யப்படுகின்ற நாடகம். தன்னை அதிமுகவில் தக்க வைத்துக் கொள்வதற்கும், இல்லை அரசியலை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும், இல்லை பிஜேபி போட்டு தந்த அஜெண்டாவாக கூட இருக்கலாம் அப்படின்னு அதிமுகவினர் சொல்கிறாங்க. ஏன்னா சுற்றுப்பயணம் போகிறாங்க, மத்திய மாநில அரசுடைய தவறுகளை தான் சுட்டி காட்டணும். ஆனால் திமுக தவறுகளை மட்டுமே சுட்டி காட்டுவதனால பின்னாடி பிஜேபி இருக்குதோ என்ற சந்தேகம் இருக்குது. சசிகலா யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் காலி பண்ணாங்க, இப்போ யாருடைய வாழ்க்கையை காலி பண்ணுறாங்க அப்படின்றதான் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சரி, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க.